பிக் பாஸ் எதை நோக்கி போயிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியவே இல்லை. அது பிக் பாஸ் வீடா இல்லாட்டி நான் பீப் போட்டுருக்கேன் வேணா, அது என்ன வீடு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியவே இல்லை. அதாவது காத்து வாக்குல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இது போயிட்டு இருக்கு. எனக்கு கமருதீன் மேலையுமே சந்தேகமா இருக்கு. அது மட்டும் இல்லாம நைட் ஆனா பாத்தீங்கன்னா ஸ்மோக்கிங் ரூம்குள்ள போயிட்டு காணா போயிடுறாங்க. என்ன சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. ரொம்ப நாளா நம்ம ஆவலோட எதிர்பார்த்துக்கூடிய டாஸ்க்கு எல்லா சீசன்லுமே இந்த டாஸ்க் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருப்போம். அந்த டாஸ்க் இந்த வீக் வந்து வந்திருக்கு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். இந்த வீடியோ நிறைய பேர் ஷேர் ஆகும். அதாவது இன்னைக்கு எபிசோட பொறுத்தளவு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கமருதீன் வந்து ரெண்டு பேரையும், அதாவது vijaysethupathi சொல்லுவார்ல, எனக்கு இது பிடிக்கும் அது பிடிக்கும், எனக்கு அது சாப்பிட பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் டயலாக் பேசுவார்ல, அந்த மாதிரி கமருதீனை பொறுத்தளவு இந்த சைடு பார்வதிக்கும் ஹோப் கொடுத்து பேசுறாப்ல, இந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா aurora க்கும் ஹோப் கொடுத்து பேசுறாப்ல. திடீர்னு பாத்தீங்கன்னா நைட் 2 மணிக்கு ஸ்மோக்கிங் ஏரியாவுக்கு பார்வதி கூட போயிடுறாப்ல. அப்படி இருக்கும்போது தலைவன் ஏதாச்சும் ஒரு சைடு போகணும். அதாவது நம்ம தலைவன் சொல்ற மாதிரி ஏதாச்சும் ஒரு சைடு ரெண்டு சைடு ரோடு இருக்குன்னா ஒரு சைடு போகணும், நடுவுல போனேன் அப்படின்னா லாரி வந்து அடிச்சிரும் அப்படிங்கிற மாதிரி கமருதீனை பொறுத்தளவு ரெண்டு சைடுமே பாத்தீங்கன்னா இது பண்ணிட்டு இருக்காரு. இங்கிட்ட பார்வதி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ அவங்களுக்கு ஒரு பொசசிவ் ஆகுது, இங்கிட்ட aurora ட்ட பேசும்போது aurora க்கு பொசசிவ் ஆகுது. இது வந்து வினோத்தா இருக்கட்டும் அமிதா இருக்கட்டும் எல்லாமே சொல்றாங்க. அப்படி இருந்தாலுமே இந்த கமருதீன் வந்து கேட்கிற மாதிரி தெரியவே இல்லை. அவர் என்ன தெரியுமா சொல்றாரு பார்வதிட்ட, அதாவது நான் லவ் பண்ண ரொம்ப பண்ணிடுறேன், எங்க வீட்டுல சொன்ன மாதிரி, அதாவது என் ஃப்ரெண்ட் அவரோட ஃப்ரெண்ட் ஆரியன் சொல்லியிருப்பாரு, அதாவது ரேஷன் கார்டு இருக்கிற மாதிரி தான் பண்ணிட்டு இருப்பேன். லிட்டரலி ஒத்துக்கிறாப்ல, நான் வந்து லவ் பண்றேன், நான் அதாவது பண்ணா ரொம்ப இறங்கிடுறேன், ஹேர்ட் பண்ணா ரொம்ப பண்ணிடுறேன் அப்படின்ற மாதிரி பார்வதிக்கு ரொம்ப வந்து ஹோப் கொடுக்குறாரு. இப்படி பேசும்போது பார்வதிக்கு வந்து என்ன தோணும், அதாவது இவன் நம்மள ரொம்ப நம்புறான், நம்மள ரொம்ப ட்ரூவா இருக்கான் போல இருக்கா அப்படின்னு தோணுது. இதே மாதிரி வந்து aurora ட்ட பேசும்போது என்ன தோணும், அது நீங்க இப்படி இது பண்றது, இங்க பார்வதிட்ட வந்து இது பண்றது, பக்கத்துல வந்து இது பண்றது, அவங்க பண்றதா நீங்களே பாருங்களேன், இது பிக் பாஸ் வீடு மாதிரியே சத்தியமா எனக்கு தெரியவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதன் பிறகு நம்ம ரொம்ப நாளா வந்து ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த டாஸ்க் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸ்கூல் டாஸ்க், அதாவது ரெசிடென்சியல் ஸ்கூல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிக் பாஸ் வீட்டில் வச்சிருக்காங்க. நான் ரொம்பவுமே எதிர்பார்த்தேன், இது திவாகர் இருக்கும்போது இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான். ஏன்னா போன வாரத்துக்கு முந்தின வாரம் இருந்துச்சு அப்படின்னா திவாகரை வந்து ஸ்கூல் கெட்டப்பெல்லாம் நம்ம பார்த்துருக்க வேண்டியது இருக்கும். இதுல வந்து டீச்சர்ஸா வந்து பாத்தீங்கன்னா கனி அவர்கள் இருக்காங்க, அமித் அவர்கள் இருக்காங்க. பிரின்சிபலா வந்து பாத்தீங்கன்னா நம்ம தலைவர் வந்து பிரஜன் அவர்கள் இருக்காங்க. கண்டிப்பா இந்த வாரம் ஏதோ ஒரு பிராங்குக்காக வந்து இவங்களுக்கு ஒரு வேலையே கிடையாது. பிராங்குக்காக பாத்தீங்கன்னா அமித், அப்புறமேட்டு பிரஜன், பிரஜன்னால ஹெட்டு பிரஜன், அப்புறமேட்டு நம்ம வார்டன் எஃப்ஜே அவர்கள்லாம் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. டீச்சரா பாத்தீங்கன்னா கனி இருக்காங்க, அப்புறம் அமித், அப்புறமேட்டு ஹாஸ்டல் வார்டனா வந்து கரெக்டான பொசிஷன்ல போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா பார்வதி அவர்கள் போட்டிருக்காங்க. அசிஸ்டன்ட் வார்டனா பாத்தீங்கன்னா நம்ம எஃப்ஜே அவர்கள் கொடுத்துருக்காங்க. ஸ்கூல் கேரக்டர் எல்லாம் பாத்தீங்கன்னா குழந்தைங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா 12th standard 11th 12th ஸ்டாண்டர்டா வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதுல வந்து மற்ற இருக்க எல்லா நான் சொன்ன நபர்களை தவிர மற்ற எல்லாருமே ஸ்டூடெண்டா இருக்காங்க. நம்ம விக்கல் சிக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சார்லி சாப்ளின் கெட்டப்ல வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு தூரம் மீசை வச்சு ஒன்று பண்றாப்புல. அதெல்லாம் எனக்கெல்லாம் பார்க்க முடியல, லிட்டரலி கடுப்பு தான் வருது. அப்புறமேட்டு வியானா ஏதோ ஒரு காமெடி பண்றேன்னு ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. aurora வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீமா போயிட்டு ஏதோ ஒரு காமெடி பண்றேன்னு சொல்லிட்டு கிரிஞ்சு பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாரும் மீச தாடி எடுத்துட்டு ஒரு மாதிரி அந்த ஸ்கூல் கெட்டப்ல வந்துட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். நான் பேசும்போதுல எவ்வளவு அருவையா இருக்கு, இதை விட அருவையா தான் எனக்கு எபிசோட் இருந்துச்சு. ஒன்றும் இல்லை, எனக்கு எபிசோட பொறுத்தளவு இந்த காத்து வாக்குல ரெண்டு காதல், அப்புறம் இந்த ஸ்கூல் டாஸ்க்கை வந்து இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. அப்புறம் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, கீர்த்தி சுரேஷ் வந்து அவங்களோட ப்ரொமோஷனுக்காக உள்ள வந்திருந்தாங்க. ரிவால்வர் ரீட்டா அப்படின்னு நினைக்கிறேன், ஒரு ப்ரொமோஷனுக்காக உள்ள வந்திருந்தாங்க. மற்றபடி எபிசோட பொறுத்தளவு ஒரு கருமமே கிடையாது, தூக்கம் தான் வருது, தலை வலிக்குது. எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூல் டாஸ்க்கு எதுவும் ஒவ்வொருத்தர்ட்ட பர்டிகுலராக கூப்பிட்டு ஒரு சீக்ரெட் டாஸ்க் மாதிரி கொடுப்பாங்களா? இதை பொறுத்து நாளைக்கு எதுவும் பிக் பாஸே பார்ப்பாரு, அதாவது இவங்க ஒன்றும் தேற மாட்டாங்க போல இருக்கு, மூணாவது சீசன்லாம் எப்படி இருந்துச்சுன்னு அவருமே சொல்லிட்டாரு. அதனால என்னைய பொறுத்தளவு இதுக்கப்புறமேட்டு நாளைக்கு வந்து யாராச்சும் பர்டிகுலராக கூப்பிட்டு உங்களோட கேரக்டர் இதுதான், இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி எனக்கு சாண்ட்ரா பொறுத்தவரை இன்னைக்கு ஓகேவா பட்டுச்சு. அதாவது அவங்க பண்ற விதங்களா இருக்கட்டும், கொஞ்சம் காமெடி ஏதோ ட்ரை பண்ணாங்க. அவங்களோட கெட்டப்மே பார்த்தீங்கன்னா லுக் அழகாவே இருந்துச்சு. அவங்களும் திவ்யாவும் இன்னைக்கு அந்த பாட்டு போடவும் டான்ஸ் ஆடுற விதங்களா இருக்கட்டும், அது எல்லாமே நல்லாவே இருந்துச்சு. இருந்தாலுமே அந்த ஃபன்னா இருக்கட்டும், ஒரு இனோவேஷன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து தொடர்ந்து இவங்க வந்து ஜீரோவா தான் இருக்காங்க, எதுவுமே பண்ணவே மாட்டேங்கிறாங்க. அதுதான் நம்மளுக்கு வந்து ரொம்பவே கடுப்பா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது அடுத்த கட்டத்தை நோக்கி எப்படி போக போகுது அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா, கண்டிப்பா அந்த பிரின்சிபலா இருக்கார்ல பிரஜன், கண்டிப்பா எவனாச்சும் வந்து பிரச்சனை பண்ணுவாங்க. அதுல வந்து மூக்க நுழைப்பாப்ல, அதுல வந்து பர்சனலா அது போகும், கேரக்டரை விட்டு கண்டிப்பா வெளியில வருவாங்க. கண்டிப்பா வந்து இப்போ ஒரு சம்பவம் இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் சாண்ட்ராவை வந்து டீச்சரா போட்டிருந்தாங்க அப்படின்னா இன்னுமே நல்லா இருந்திருக்கும். இது வார்டனா போட்டது கரெக்டா பார்வதி சூஸ் பண்ணியிருக்காங்க. இன்னுமே அவங்கள எதுவும் பாத்தீங்கன்னா வேற மாதிரி கொண்டு போயிருந்தா நல்லா இருந்திருக்குமோ அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், அதாவது இந்த சீசன்ல தான் வந்து எவனுமே டைட்டில் கேட்டகரியும் கிடையாது. இந்த 50 நாள் போயிருக்கு, எவனாச்சும் ஒருத்தனை நீ சொல்லு, எவனாச்சும் நல்லா விளையாடுறான் நல்லா பிளே பண்றான்னு சொல்லிட்டு ஒருத்தனை சொல்லுன்னு சொல்லிட்டு எவனையுமே சொல்லவே முடியாது. இந்த ஸ்கூல் கான்செப்ட்லேயே வந்து பாத்தீங்கன்னா இனோவேஷனா நிறைய பண்ணலாம். ஆனா கர்மம் ஒண்ணுமே பண்ண மாட்டேங்கிறாங்க, மிச்சர் தான் தின்னுட்டு இருக்காங்க. இது எனக்கு என்ன ஒரு கொடுமை அப்படின்னா, ரம்யா வந்து போன வாரம் vijaysethupathi அவர்கள் சொன்னாரு, எட்ஜில் இருக்கீங்கம்மா, நீங்க காப்பாற்றப்பட்டிருக்கீங்க அப்படின்னு சொன்னாரு. இந்த வாரத்துல ஏதாச்சும் பண்ணல. நேத்து வந்து பாத்தீங்கன்னா புலம்புறாங்க வந்து ரம்யா, அதாவது இங்க நான் இருக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா என்னை வந்து காப்பாத்துங்க, ஓட் பண்ணுங்க, என்னோட ஃபுல் எஃபர்ட்டை போட்டு வந்து பாத்தீங்கன்னா நான் பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க. என்ன எஃபர்ட்டை நீ போடுற, என்ன பண்ற? இந்த ஸ்கூல் டாஸ்க்கு அதுவும் வந்து ஒரு ஸ்டூடெண்டா அல்வா மாதிரி கிடைச்சிருக்கு, காஸ்டியூம் முத கொண்டு கொடுத்துருக்காங்க, எல்லாமே வந்து அடிச்சு நவுத்தலாம். இதுலயும் சொல்றாங்க, நான் ஸ்கூலுக்கே போனதில்ல, ரொம்ப thanks பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்படின்னா இறங்கி நடிக்கலாம்ல, யாராச்சும் ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா சேர்ந்து கொலாபரேஷன் மாதிரி பண்ணி, இப்ப விக்கல் விக்ரம் வந்து பாத்தீங்கன்னா அந்த கேரக்டர் கிரிஞ்சா தான் இருக்கு, என்னமோ ஒரு கர்மத்தை பண்றாருல, அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு நாட்டி கேர்ளாவோ இல்ல வந்து பாத்தீங்கன்னா துரு துருன்னு ஒரு பேட் கேர்ளாவோ இந்த மாதிரி நிறைய what ever it is வந்து நம்ம ஸ்கூல்ல நிறைய பார்த்துருப்போம். அதெல்லாம் அவங்க வந்து யார் கூடயாச்சும் சேர்ந்து இந்த மாதிரி பண்ணலாம். ஆனா இவங்க வந்து அதை எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்க. லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட்ஸ்ல ஆரம்பிச்சு நிறைய அவங்க வந்து சினிமா பார்க்காதவங்களா அந்த மாதிரி நிறைய பண்ணலாம். ஆனா ரம்யாவை பொறுத்தவரை எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் ரம்யா வெளியில அனுப்பிச்சா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஓட்டுக்கள் அடிப்படையில பார்க்கும்போது இப்ப வியானாக்கும் சுத்தமா ஓட்டுக்களுமே இல்லை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பிரஜனா இருக்கட்டும், aurora வா இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் யாருக்குமே ஓட்டுக்கள் இல்லை. ஓட்டுக்களை பொறுத்தளவு அதிகமான ஓட்டுக்கள் யாருக்கு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து ஃபர்ஸ்ட் இடத்துல விக்ரம் இருக்காரு. அதுக்கப்புறமேட்டு திவ்யாவா இருக்கட்டும், பார்வதியா இருக்கட்டும், கமருதீன், இவங்க 4 பேருக்குமே ஓட்டுக்கள் வந்து சூப்பராகவே இருக்கு. அடுத்தடுத்த கேட்டகரியில ஒரு 8 பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ ஒருத்தர் 8% இருந்தாங்க அப்படின்னா 6%, இவங்க இந்த 8 பேருமே அதே ஒரு ரேஞ்சில் தான் இருக்காங்க. ஒரு மாற்றம் கூட பார்த்தீங்கன்னா சுத்தமா வந்து கிடையவே கிடையாது. அதே ஒரு பொசிஷன்ல தான் இருக்காங்க. அதனால என்னைய பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா யாரு வேணா இந்த வாரம் வெளியில போகலாம். சப்போஸ் வந்து Prajan and Sandra double eviction இந்த வாரம் இருக்கு அப்படின்னா அவங்கள வெளியில அனுப்புவாங்க. அப்படி யாராச்சும் ஒருத்தர் அனுப்பிச்சுட்டு அவங்க கேம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் கூட அதிகமாகவே இருக்கு. இல்ல வியானாவை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அவங்க கிரிஞ்சு, அவங்க அந்த ஒரு கேட்டகரி போன தடவை இந்த சௌந்தர்யா ஒரு கேட்டகரியில இருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த கேட்டகரியில வந்து கடைசி வரைக்கும் இருப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். அதனால என்னை பொறுத்த வரைக்கும் எதுவுமே பண்ணாம இருக்க, மிச்சர் சாப்பிட்டுட்டு இருக்க ரம்யாவை வெளியில அனுப்புறதுக்கான வாய்ப்புமே ரொம்பவே அதிகமா இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2 ஸ்கூல் டாஸ்க்ல என்ன பண்ணா நல்லா இருக்கும், யாரோட கேரக்டர் நல்லா இருக்கு, இந்த வாரம் யார் வெளியில போனா நல்லா இருக்கும், அப்புறம் பாரு, கமருதீன், இந்த aurora இவங்களோட காதல், இதெல்லாம் காதைகளை பார்க்கும்போது என்ன தோணுது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.